Kailai K கோவிந்தின் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடர்கொடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்த நந்தன சுந்தரிய கோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு Sriram Vastushastram, Sri Andal Vastu co founder, Sri Andal Vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். சார், இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க? ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம்னா அற்புதமான விஷயத்தை சொல்ல போகிறேன். வருகின்ற ஜூலை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் இருக்குது. நிச்சயமாக அந்த கிளாஸுக்கு வாங்க, ஒரு பெரிய லெவலில் மாற்றம் கிடைக்கும். அதாவது ஒரு புதிய வாய்ப்பு, வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னா நிச்சயமாக இது ஒரு பெரிய விஷயத்தை ஈர்க்கக்கூடிய விஷயம். நீங்கள் அதாவது எப்படின்னா, வேலை வாய்ப்பு எப்படி சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நிச்சயமாக நீங்கள் கிளாஸில் வந்து நல்லபடியாக பாடம் கற்றுக்கும் பொழுது இதை வந்து நீங்கள் டெலிவரி பண்ணலாம். சார், இதுக்கு ஏதாவது படிப்பு வேணுமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய விஷயம் புரிஞ்சுக்கக்குள்ள விஷயம் தான். இப்போ நான் வந்து பெரிய லெவலில் ஒன்றும் படிக்க கிடையாது. ஆக்சுவலாக நமக்கு அனுபவம் தான் ஜாஸ்தி. அப்போ பெரிய டிகிரி படிச்சிருக்கணுமா அப்படின்னா நிச்சயமாக இந்த பிஇ சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருக்கீங்க, கட்டிடக்கலையில் படிச்சிருக்கீங்கன்னா நிச்சயமாக இந்த மாதிரி கிளாஸில் வந்து நீங்கள் கற்றுக்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜான விஷயம். நான் உண்மையை பேசுகிறேன். கட்டிடக்கலையில் சிறப்பாக இருக்கீங்க அப்படின்னா, கட்டிடம் கட்ட போகிறீங்க அப்படின்னா பிஇ படிச்சிருக்கீங்க, எம்இ படிச்சிருக்கீங்க, இதை அப்படின்னா நிச்சயமாக வந்து இந்த கிளாஸில் வந்து கற்றுக்கலாம். அதே மாதிரி பெண்கள், நான் சும்மா வீட்டில் இருக்கேன் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் இதை கற்றுக்கிட்டு ஆண்டாள் வாஸ்து ட்ரெயினர் ஆகலாம். நாங்கள் ஆண்டாள் வாஸ்து ட்ரெயினரை உருவாக்குறோம். உண்மையான விஷயத்த சொல்கிறேன். ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் ஆண்டாள் வாஸ்து ட்ரைனிங் கொடுக்குறோம். அப்போ ஆண்டாள் வாஸ்து அகாடமி என்ன பண்ணுது, மக்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கி தரக்கூடிய விஷயத்தை தான் அற்புதமாக செஞ்சு தரப்போகிறோம். எப்போ நீங்கள் இப்போ எப்படி ஸ்கூலில் வந்து படித்து வரீங்களோ, படித்து வந்ததுக்கப்புறம் வேலைக்கு எப்படி போகிறீங்களோ அதே மாதிரி தான் இதுவும் ஒரு நல்ல வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டி பயன்படுத்திங்க. ஜூலை மாதத்தில் நடக்க போகுது. நிச்சயமாக ஜூலை மாதத்தில் ரெண்டாவது வாரம் இல்லை மூணாவது வாரம் சனி ஞாயிறில் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். நிச்சயமாக அதுங்காட்டி எத்தனை பேர் புக் பண்ணுறீங்களோ அதை வச்சு நம்ம கிளாஸ் எடுக்க போகிறோம். வாழ்க்கையில் நான் சொல்லக்கூடிய விஷயம் எளிமையான விஷயம். நான் ஒரு கடை வச்சுருக்கேன் சார், நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் சார் அப்படின்னா நிச்சயமாக நீங்களும் வந்து கற்றுக்கலாம். அதே மாதிரி நான் வந்து ப்ரமோட்டர் சார், இடம் விற்கிறேன் சார், இடம் வாங்குறேன் சார் அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் எது நல்ல இடம் எது தவறான இடங்கிற விஷயத்த நீங்கள் நிச்சயமாக தெரிஞ்சுக்கலாம். நல்ல விஷயத்த நான் நிச்சயமாக சொல்கிறேன். பரிகாரங்கள் கிடையாது ஆண்டாள் வாஸ்து அகாடமியில், முழுமையான விஷயந்தான். சார், இன்றைக்கி ஸ்ரீராமில் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு நீங்கள் நிச்சயமாக கேட்டிங்கன்னா 100% நல்ல விஷயத்த சொல்ல போகிறேன். என்னுடைய நண்பர் வந்து நேற்று ஒரு அற்புதமான கேள்வி கேட்டார். காஞ்சிபுரத்துலேருந்து என்னுடைய நண்பர். நம்ம டிராயிங் போட்டு கொடுத்துருக்கோம். அந்த டிராயிங்கில் அவருடைய கேள்வி என்னென்னா, சார் தண்ணி இருக்குது சார், எனக்கு இடம் வந்து 8 அடி தான் சார் இருக்குது. முன்னாடி அவருக்கு வந்து 8 அடி தான் இருக்குது, படிக்கட்டு 6 அடி போக மீதி ஒரு 8 அடி தான் இருக்குது சார். வீடு கரெக்டாக அமைஞ்சு போச்சு. என்னுடைய கேள்வி, அவருடைய கேள்வி என்னென்னா, தண்ணி மேலே நடந்து போகலாமா? இப்போ தண்ணி தொட்டி போட சொல்கிறேன், போட்டதுக்கப்புறம் தண்ணி மேலே நடந்து போகலாமான்னா, நம்ம உலகமே பாருங்கள், உலகமே 3 பங்கு நீர், 1 பங்கு தான் நிலப்பரப்பு. அந்த ஒரு பங்கு நிலப்பரப்பு உயரமாக இருந்து மீதி தண்ணியெல்லாம் எங்கே இருக்குது? வடகிழக்கு மூலைக்கு தான் வருது. இதுதான் நம்ம universe ஓட ரூல்ஸே. அப்போ பூமியும் சாஞ்சிக்கிட்டு இருக்குது, அப்போ தென்மேற்கு உயரமாக இருக்குது பூமியும். அப்போ 3 பங்கு நீர் இருக்குது. நம்ம உடம்பையும் எடுத்துக்கோங்க, நம்ம உடம்புல எத்தனை பங்கு நீர் இருக்குது? ரத்தம் தான். அப்போ 3 பங்கு நம்மள்ட்டையும் நீர் இருக்குது, 1 பங்கு தான் சதை இருக்குது நமக்கு உடம்பு. அப்போ நீர் மேலே நடந்து வரலாமா அப்படின்னா, நம்மளே ஒரு செப்டிக் டேங்க்கு தான். ஓப்பனாக சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு செப்டிக் டேங்க்கு, நம்ம வயிற்றுக்குள்ளேயே செப்டிக் டேங்கை வச்சுட்டு தான் நம்ம சாமியும் கும்பிட்றோம், நம்ம பூஜையும் பண்ணுறோம், அப்புறம் நல்ல காரியத்துக்கும் போகிறோம், கெட்ட காரியத்துக்கும் போகிறோம், எல்லா விஷயத்துக்கும் போகிறோம். நமக்குள்ளே ஒரு பெரிய செப்டிக் டேங்கே இருக்குது. அப்போ நான் பூஜை ரூமுக்குள்ளே போனால் எனக்கு பக்கத்தில் செப்டி டாய்லெட் இருந்தால் எனக்கு அருவருப்பாக இருக்குங்க, எய்த்தா வீட்டுக்காரங்க இதாக இருக்குங்க அப்படின்னு நம்மளாக தனக்கு தானே உயர்த்திக்கிறது, தாழ்த்திக்கிறது, கற்பனையில் வளர்த்துக்கிறது. நம்ம உடம்பு அமைப்பு எப்படி இருக்கோ அது மாதிரி சரியாக வந்து நம்ம வீடு கட்டுறது தான் சிறப்பே ஒழிய, நான் வந்து இப்படி தான் வீடு அமைப்பேன் அப்படி தான் அமைப்பேன் இல்லை. நீங்கள் உங்களுடைய விஷயத்தில் தண்ணி தொட்டி மேலே நீங்கள் ஒரு வடகிழக்கு மூலையில் நீர் அமைக்கணும். நெருப்பு எங்கே இருக்கணும்? தென்கிழக்கு மூலையில் இருக்கணும். தென்மேற்குங்கிறது நிலம், வடமேற்குங்கிறது காற்று, ஆகாயம் பிரம்மஸ்தானம். இந்த பஞ்சபூதத்தை நம்ம வீட்டில் சரியாக அமைக்கிறோம். அமைக்கிற நீங்கள் செய்ய வேண்டிய விஷயந்தான், பார்க்க வேண்டிய விஷயந்தான். இதில் என்ன விஷயம் நீங்கள் நிச்சயமாக கேட்டிங்கன்னா, நான் உண்மையை சொல்கிறேன் உங்கள்கிட்ட. ஏன்னா மக்கள் வந்து எதையாவது ஒன்று செஞ்சு ஏதாவது ஒன்று ஜெயிச்சிடணும், ஐயோ இது தண்ணி மேலே நடந்து வந்தால் வீடு தப்பாக போயிடும் அப்படிங்கிறாங்க. ஏன் தண்ணி மேலே நடந்து வந்தால் என்ன தவறு? நீங்கள் செப்டிக் டேங்கோட போகிறீங்க, அவங்கள்ட்ட இதான் சொல்லணும். நீங்களே வயிற்றுக்குள்ளே செப்டிக் டேங்கோட தான் சுற்றுறீங்க. இது என்ன வீட்டில் நல்ல இடத்துலையும் செப்டிக் டேங்க் தான் இருக்கீங்க, சாமி ரூமுக்குள்ளேயும் வரீங்க, கிச்சனுக்குள்ளேயும் வரீங்க. இது ஒரு பெரிய விஷயமா பார்க்குறாங்க பெண்களை வந்து பெரிய லெவலில். இது ஒரு பக்கெட்டு, பெண்கள் தூரமானால் கிச்சனுக்குள்ளே நுழையாத, பூஜை ரூமுக்குள்ளே நுழையாத அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஒரு பெரிய தவறு என்னை பொறுத்த வரைக்கும். ஏன் என்னுடைய கருத்து இது முழுக்க முழுக்க. ஒரு அந்த பெண்மை அந்த தூரம் அடைஞ்சாதான் அந்த பெண்மைக்கே அழகு. அந்த பெண்மை வந்து எப்படி அது குழந்தை பிறந்தாதான் அந்த பெண்மைக்கே அழகு.
அந்த பெண்மை குழந்தை பிறக்கலைன்னா அந்த மாதிரி பெண்களை நீங்கள் என்ன சொல்கிறீங்க, என்ன வார்த்தைகள் பேசுகிறீங்க மக்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு. அப்போ அது ஒரு பெரிய இயற்கை. இப்போ மழை காலத்தில் மழை அடிக்கும், காற்று காலத்தில் காற்றடிக்கும். அப்போ பெண்கள்லாம் அந்த தூரம் ஆவாங்க. ஆனால் நீங்கள் வந்து கிச்சனுக்குள்ளே நுழையாத, நீங்கள் வந்து சாமி ரூமுக்குள்ளே நுழையாத, நீங்கள் வீட்டுக்குள்ளே நுழையாதீங்க, வெளியில் போயிருங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அபட்டமான விஷயம். அது வந்து நாகரிகம் இல்லாத செயல். இப்போ என்னுடைய வீட்டில் எங்கள் அக்கா ஒரு இருக்காங்க. எங்கள் அக்கா ஒரே அக்கா தான். அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எங்கள் அக்கா சொன்ன விஷயத்தை தான் நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட. என் ஒய்ஃபை ஒரு சில விஷயங்களை சொல்லுவாள். என்ன சொல்லுவாள் அப்படின்னா, மாங்காவெல்லாம் தொடக்கூடாது, நாங்களாம் வருஷத்துக்கு ஊறுகாய் போட்டுருவோம், மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சங்காய் ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய் எல்லாம் போட்டுருவோம். அதே மாதிரி இந்த வத்தல் வடகம் இதெல்லாம் எல்லாமே வருஷத்துக்கு போட்டுருவோம், பருப்பு ஜாமான் அது இதெல்லாம். அப்போ தூரமானா கிச்சனுக்குள்ளே வரக்கூடாது, தொடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, உண்மையை சொல்கிறேன், எங்கள் அக்கா என்ன பண்ணுன்னா, ஒரே பொண்ணு தான். எங்கள் அக்கா வந்து சமைச்சா எங்கள் மாமாவும் சாப்பிடுவார், என் மாப்பிள்ளையும் சாப்பிடுவார். ஆனால் வேறு யார் சமைச்சாலும் எங்கள் மச்சான் சாப்பிட மாட்டார், என் மாப்பிள்ளையும் சாப்பிட மாட்டார். எங்கள் கல்யாணம் ஆகலை, மருமக வரல, இருந்தாலும் எங்கள் அக்கா ஒரே ஆள் தான். என்ன பண்ணுவாங்க, கிச்சனில் போவாங்க, தூரமாக இருக்கையில் போய் சமைப்பாங்க, எடுத்து வந்து போடுவாங்க. என் மச்சான் சாப்பிடுவார், என் மாப்பிள்ளை சாப்பிடுவார். இதுதான் உண்மை. எங்கள் அக்கா சொல்லும், நான் ஒருத்தி தாண்டி இருக்கேன், நான் ஊறுகாயை தொட்டு தான் எடுத்து வைக்கிறேன், ஒன்றும் கெட்டு போகலையா என் வீட்டில், உன் வீட்டில் மட்டும் எப்படி கெட்டு போச்சு, சும்மா கதையை புரியாடி அப்படின்னு எங்கள் அக்கா சொல்லும். இது எல்லாத்துக்கும் உரிய விஷயம். பெண்கள் எல்லாமே அற்புதமான விஷயம். அந்த விஷயம் இருந்தால் தான், அந்த பெரிய மனுஷி ஆனாதான், அந்த தாய்மை பருவத்தை அடைஞ்சாதான் பெண்ணுக்கே முழுமையான விஷயம். அப்போ அதுக்கு வந்தால் தானே விஷயம். அப்போ வந்தால் நீ பூஜை ரூமுக்குள்ளே போகக்கூடாது, நீ வந்து இதை பண்ணக்கூடாது, சாமி ரூமுக்குள்ளே போகக்கூடாது, கோயிலுக்கு போகக்கூடாது. இது நம்மளாக வளர்த்துக்கிட்ட கற்பனை. நீங்கள் திருப்பதி பெருமாளை போய் பார்க்குறீங்க, க்யூவில் நிற்கிறீங்க, 10 மணி நேரம் 5 மணி நேரம் லைனில் நின்று நெக்கில் போயிட்டீங்க. இந்த சாமி தரிசனம் போகிற நேரத்தில் தூரம் ஆயிட்டீங்கன்னு வச்சுங்க, வந்து உங்களுக்கு சாரி நான் தப்பாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. அப்போ நீங்கள் கோயிலில் சாமி கும்பிட வந்துடுவீங்களா? அந்த கும்பலில் சாமி கும்பிட்டு தானே வருவீங்க, இல்லை கும்பிடா வந்துடுவீங்களா? அது வந்து நான் உண்மையாக சொல்கிறேன், என்னை பொறுத்தவரைக்கும் என்னுடைய முழுக்க முழுக்க உண்மையான கருத்தை நான் சொல்கிறேன். இது வந்து உண்மையான விஷயம். அது இருந்தால் தான் பெரிய மாற்றமே, வெற்றியே பெண்ணுக்கு. அப்போ ஒவ்வொரு பெண்களும் இதுதான் விஷயம். அப்போ பெண்கள் இந்த மாதிரி நேரத்தில் நான் ஒதுங்கி போகாமல் நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவில் ஜெயிச்சு காட்டுங்க, உண்மையாக சொல்கிறேன். அப்போ ஆனால் உங்களுக்கு அந்த நேரங்களில் வலிகள் இருக்குது அப்படின்னா அது அப்போ ஓய்வு எடுத்துக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த வலியோட வலியாகவும் எங்கள் அக்கா சமைச்சு போட்டிருக்காங்கல்ல, அதானே எங்கள் மாமா சாப்பிட்றாரு, எங்கள் அக்காவுக்கு அப்போ கூட ரெஸ்ட்டு கொடுக்கல, அப்போ அவங்க கிச்சனுக்குள்ளே போனாங்கல்ல, அவங்க எல்லா ஜாமானையும் தொட்டாங்கல்ல, அப்போ எந்த ஜாமானும் கெட்டு போகல. எங்கள் அக்கா கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க பாப்போம், எங்கள் அக்கா கேட்குற கேள்விக்கு. அப்போ நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும், இது வந்து இயற்கை.
ஒரு பெண்ணுக்கு வரக்கூடிய இயற்கையான விஷயம். அப்போ நம்ம தண்ணி மேலே நடந்து போகலாமா, நம்ம வீட்டில் செப்டிக் டேங்க் மேலே நம்ம நடந்து போகலாமா அப்படின்னு கேட்டால் நம்மளே ஒரு செப்டிக் டேங்க். என் பூஜை ரூம் பக்கத்தில் இவர் இன்னொருத்தர் கேள்வி அப்படின்னா, தென்கிழக்கில் நம்ம பூஜை ரூம் வடமேற்கில் வைக்க சொல்லுவோம். வைக்க சொல்லிட்டு வெளியில் பார்த்தா சிங்க் இருக்குது சார், ஜாமான்லாம் கழுவுவோம் சார், அந்த பூஜை ரூமுக்கு நேராக ஜாமான் கழுவலாம் சார். இது என்ன கேள்வி? அயோக்கியத்தனமான கேள்வி. ஏன் ஜாமான் கழுவுனா என்ன? பூஜை ரூமுக்கு நேராக இதான சிங்கில் ஜாமான் தொட்டி கழுவுனா என்ன? என்ன இப்போ சாமி வந்து உங்களை விரட்டி அடிச்சிருமா? கிடையவே கிடையாது. உண்மையாக சொல்கிறேன். பூஜை ரூம் எய்த்தா அப்படி தென்கிழக்கில் வடமேற்கில் வச்சுருக்கீங்க, அப்படி எய்த்தா அப்படி வந்து நீங்கள் வந்து கிச்சனில் வந்து சிங்க் வச்சுருக்கீங்கன்னா சிங்கில் நிச்சயமாக பாத்திரங்கள் போட்டு கழுவலாம். நீங்கள் என்ன பண்ணணும், அப்போ அப்போ சமைக்கும் பொழுது சேரக்கூடிய பாத்திரங்களை உடனுக்குடன் கழுவி வைக்கணும். சிங்கில் அப்படியே கும்பலாக முக்கி வச்சுருக்கக்கூடாது, ஃபுல்லாக ஏற்றி வச்சிருக்கக்கூடாது. இப்போ இதுதான் நீங்கள் பார்க்கணும் உண்மையிலே. அப்போ நீங்கள் செய்யக்கூடிய விஷயம், தண்ணி தொட்டி மேலே நடந்து போகலாமா? நிச்சயமாக நடந்து போகலாம், நடந்து உங்கள் வீட்டுக்குள்ளே போகலாம். ஆனால் உங்கள் தண்ணி வீட்டுக்கு வெளியிலையும் வீட்டுக்குள்ளேயும் பாதியாக இருக்கக்கூடாது. இதுதான் பார்க்கணும் நீங்கள். அதே மாதிரி செப்டிக் டேங்க்கும் சரி, வீட்டுக்கு வெளியில் இருக்கலாம் ஒழிய வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது. வீட்டுக்குள்ளே வடமேற்கு மூலை செப்டிக் டேங்க் போடுறேன் சார், சின்ன வீடு சார் அப்படின்னா தப்புனா தப்பு தான். வடகிழக்கில் தண்ணி தொட்டி வீட்டுக்குள்ளே வச்சுருக்கேன் சார்னா தப்புனா தப்பு தான். அதை வீட்டுக்கு வெளியில் தான் ரெண்டையும் வைக்கணும், வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது. பாதி வீட்டுக்குள்ளே வச்சுருக்கேன் சார், பாதி வீட்டுக்கு வெளியே வச்சுருக்கேன் சார்னா தவறு. தவறுனா தவறு தான், நீங்கள் மாற்றிக்கணும். இல்லை வேறு வீடு போயிடணும். இது நான் உள்ளே தான் போட்டுருக்கேன் சார்னா மாற்றி போயிருங்க, மாற்றம் வரும் உங்களுக்கு, அவ்வளோதான். வீட்டுக்குள்ளே தண்ணி தொட்டியை உள் மூலை பண்ணால் அந்த வீட்டில் குடும்ப ஆண்மகன் பாதிப்பாங்க, அவ்வளோதான் விஷயம், சின்ன கான்செப்ட். அப்போ நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நான் சொல்லக்கூடிய எளிமையான பதிவில் வீட்டுக்குள்ளே தண்ணி வரக்கூடாது, வீட்டுக்குள்ளே செப்டி டேங்க் இருக்கக்கூடாது, வெளியில் இருக்கலாம். அதே மாதிரி தண்ணி தொட்டியும் வெளியே இருக்கலாம், செப்டி டேங்க்கும் வெளியே இருக்கலாம். அதை மிதிச்சுட்டு உள்ளே வரலாமா? அந்த நிலைக்கு வெளியில் இருக்குது சார் தண்ணி தொட்டி, அதை மீச்சிட்டு வரலாமா? 100% வரலாம்னு சொல்லிக்கிறேன். நிச்சயமாக இதுதான் உண்மையான விஷயமா பார்க்குறேன். நீங்கள் வந்து இது மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து அகாடமிக்கு வாங்க, கிளாஸில் வந்து கற்றுங்க, ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும்னு சொல்லி 73 39 124 224 7339124224 அப்படிங்கிற விஷயத்தில் நிச்சயமாக நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் வந்து கற்றுக்குங்க. மணச்சநல்லூர் அரிசி வேணும் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். மணச்சநல்லூர் அரிசி தரமான அரிசி, சுவையான அரிசி. அந்த அரிசி வந்து எப்படின்னு சொல்கிறேன்னா அட்டகாசமாக இருக்கும். இயற்கையான அரிசி, மணமான அரிசி. அதாவது சூரிய வெளிச்சத்தில் காய வச்சு சில்கி பாலிஷ் போடாமல் நாங்கள் வந்து தரமாக தரோம், இயற்கையான முறைப்படி சொல்ல. இந்த ஃபோன் நம்பர் நான் சொல்கிறேன் பாருங்கள், 81 22 69 18 27. என் பொண்ணு நம்பர் 81 22 69 18 27. என் பொண்ணு நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நிச்சயமாக என் பொண்ணு எடுப்பாள். அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன அரிசி வேணாலும் புது அரிசி, புது அரிசின்னு இல்லை, இப்போ புது அரிசி 7 மாதம் ஆயிடுச்சு, 1250 ரூபா 26 கிலோ. பழைய அரிசி வந்து வேணால் 1600 ரூபா 26 கிலோ. 25 கிலோ வாங்கினா டேக்ஸ் உண்டு, ஜிஎஸ்டி உண்டு. அதனால் 26 கிலோ அரிசியாக போயிடுச்சு. நிச்சயமாக நல்ல அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். தரமான அரிசி, சுவையான அரிசி எங்கே வேணாலும் இருந்தால் நீங்கள் நிச்சயமாக இந்த அரிசி அனுப்பலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு நிச்சயமாக கமெண்ட் போடுங்க. நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம்.
மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.